வளர்ச்சி கொண்டு போக போறீங்க போயிருக்கீங்கன்னு பார்த்தா உங்க லட்சணம் இப்படி இருக்குது. உங்களுக்கு தகுதியின்மையை காட்டுறத மறைக்கிறதுக்கு தான் நீங்க இந்த ஹெல்மெட்.
ஒரு வகையில் அது நியாயம்தான், அது நம்ம ஒன்றும் மறுக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் அது மட்டும்தான் காரணமா? பொது சொத்தை வந்து பட்டா போட்டு ஆட்டையை போடுறீங்க, நீர்நிலைகள் ஆட்டையை போடுறீங்க, உயிருக்கு பாதுகாப்பு ஹெல்மெட்டு ரைட்டு, நல்ல விஷயம் தான். முதல்ல என்ன செய்யணும்? பிரச்சாரம் பண்ணணும். எல்லா விதமான சமூக சீர்திருத்தங்களும் இங்கே பிரச்சாரத்தின் மூலமாக தான் நடந்தது.
நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க, போக மாட்டீங்க, நேரா ஹெல்மெட் தூக்கிட்டு வந்து அவங்க தலையில மாட்டீங்கன்னா தலையில அடிபட்டு சாவறான்னு சொல்றீங்கன்னா கஞ்சா ஒழிக்கிறதுக்கு நீங்க என்ன கீச்சு? ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் 7 மணிக்கு மேல 8 மணிக்கு மேல தினமும் கஞ்சா பிரச்சனை. வேலையின்மை தான் புதுச்சேரியினுடைய சட்டம் ஒழுங்குக்கு சீர்கேடுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வேலையின்மை. ஹெல்மெட்டு போட எல்லாரும் தயார், எல்லாருமே ஹெல்மெட் போட தயார். எதையும் செய்ய மாட்டீங்க, எதையும் போக மாட்டீங்க. தெரு மண்ணில் விற்பான், 300 ரூபாய்க்கு ஹெல்மெட் விற்கிறான். அது என்னதான் அடக்கமாமா அதை போட்டுன்னு போனானா அடிபட்டானா அந்த ஹெல்மெட்டால தான் உயிர் போகும். வெறும் மது போதை இந்த மாதிரி ஒரு ஊரா மாத்தினது வந்து ரொம்ப வெக்கக்கேடா இருக்கு. நம்ம பாண்டிச்சேரியினுடைய அரசியல் கலாச்சாரம் எப்படி ஆகி போச்சுன்னா பள்ளிக்கூடத்தை எடுத்துட்டானுங்க. ரெஸ்டாப் பாருக்காக பள்ளிக்கூடத்தை எடுத்து இந்த பாண்டிச்சேரியை பத்தி எரியுது.
பத்தி எரியுதா?
ஆமா,
அமெரிக்கா தான் எரியுது, நாங்கள் பாண்டிச்சேரி எரியுது.
அமெரிக்கா வந்து பெரிய அளவில் எரியுது, பாண்டிச்சேரி கொஞ்சம் சின்ன அளவு. அமெரிக்கா அவ்வளோ பெரிய அளவில் எரியுது, இது பாண்டிச்சேரி சின்ன அளவில் எரியுது.
எரியலாம், அந்த எரியுது வயிறு எரியுது, மக்களுடைய வயிறு எரியுதுன்னு சொல்லுங்க, அதான் பொருத்தமாக இருக்கும்.
அப்படியே சொல்கிறா மக்கள். ஆனால் உண்மைதான், இந்த ஹெல்மெட்டு போடாதவனை வழி தொத்தி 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 1000 ரூபா ஃபைனை போட்டு வசூல் பண்ணுறதை பார்த்தா மக்கள் வயிறு எரியுதுதான். உண்மைதான் நீ சொல்லுது.
போலீஸு உங்கள் நண்பன் சொல்லிட்டு அங்கங்கே எழுதி வச்சுக்கிறாங்க. பார்த்தா வந்து வட்டிக்கு அந்த மாரி இப்போ வழிப்பறி கொள்ளையில் தான் இப்போ வந்து போலீஸ் நின்றுது. பார்த்துக்கின்னு எல்லாம் வந்து முக்காடு போட்டு ஓடியார காலத்து தான் இது. எங்கே பாரு போன ரோட்டில் திரும்பி வரான். ஏன்டான்னு கேட்டால் அங்கே போலீஸ் பிடிக்கிறாங்க, ஹெல்மெட்டு மடக்கிறாங்க. இதான் பாண்டிச்சேரி. எங்கே பாரு மூளை முடுக்கல 1000 ரூபா தீட்டிடுறது. 100 200க்கு வக்கு இல்லாத மார்க்கெட்டுக்கு போய் திரும்பி வரவங்களாம் இருக்கிறான். ஆனால் ஃபைன் 1000 ரூபாய். எதுக்குடான்னு கேட்டால் ஹெல்மெட்டுக்கு.
சரி, அப்படி இல்லை, ஹெல்மெட்டு உயிர் கவசம்னு சொல்கிறாங்க தானே, ஹெல்மெட்டு போடலாம் தானே, அதில் என்ன போடுறதுல என்ன இருக்குது?
நியாயம்தான். நான் உயிர் கவசம்னும் போது இந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த அரசு படுற பாடுக்குது பாருன்னா அறுத்து தள்ளுவாங்க. இந்த மக்களுக்கு ஒரு உயிருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து போச்சுன்னா அரசு இது வந்து துடியாக துடிக்கிறத வந்து நம்ம இதாக இருக்கும். இப்படி தான் இந்த ஹெல்மெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாடாப்படுறாங்க மக்கள். உயிரை எப்படியாவது காவந்து பண்ணி ஆகணும். ஒருத்தர் கூட அடிபட்டு தலையில் அடிபட்டு சாகக்கூடாது. அதுதான் இப்போ அரசுடைய நோக்கம்.
உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்திய அளவில் பாண்டிச்சேரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விபத்தில் உயிர் போகிறோடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகிடுச்சு. அது உண்மைதான், அது நம்ம மறுப்புறதுக்கு இல்லை. ஏன்னா தேசிய சராசரி வந்து பார்த்திங்கன்னா விபத்தில் சாகிறது 11ன்றான். பாண்டிச்சேரி மட்டும் பார்த்திங்கன்னா 15. தம்ம தோண்டிய இடம். ஆனால் இங்கே வந்து விபத்தில் அடிபட்டு சாவுறது, அதுவும் தலையில் குறிப்பாக அடிபட்டு சாவுறதோட எண்ணிக்கை அதிகமாகுது அப்படின்ற அளவில் வந்து இவங்க வந்து ஹெல்மெட்டை வந்து பரிந்துரைக்கிறாங்க. ஒரு வகையில் அது நியாயம்தான், அது நம்ம ஒன்றும் மறுக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் அது மட்டும்தான் காரணமா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி இருக்குதுல்ல.
இல்லை இல்லை, அது மட்டும் இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அடிபட்டு மக்கள் சாகக்கூடாதுன்றது இதுதான். அதாவது மக்கள் ரோட்டில் அடிபட்டு சாகக்கூடாது, ஆஸ்பத்திரியில் வந்து சாகலாம்.
ஆஸ்பத்திரியில் அடிபட்டு சாகலாம், நோய் வாய்ப்பட்டு சாகலாம்,
ஏன்னா இல்லை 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 சாகலாம், எப்படியோ ஒழிஞ்சு போ. ஆனால் ரோட்டில் சாகலாம்.
மருந்து மாத்திரை இல்லாமல் சாகலாம்.
நம்ம அரசாங்கம், காவல்துறை இவங்களோட நோக்கம் என்னன்னா மக்கள் ரோட்டில் அடிபட்டு சாகக்கூடாதுங்க, அதுதான் அடிப்படை. ஆனால் நீ வந்து ஜுரம் வந்து சாகலாம், ஹார்ட் ஃபெயிலியர் ஆகி சாகலாம், கிட்னி ஃபெயிலியர் ஆகி சாகலாம், முட்டி எலும்பு போச்சு சாகலாம். அதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரி வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா வச்சுக்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீங்கள்
ஜிஹெச் போனால் பஞ்சு டிஞ்சருக்கெல்லாம் எந்த பஞ்சமும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
கொஞ்சம் ஏபிசி மாத்திரை கொடுப்பாங்க, இருமல் மருந்து கொடுப்பாங்க, வயிற்று வலி
ஆமாம், அது கொடுத்துருவாங்க. மற்றபடி நீங்கள் பெரிய பெரிய இதுக்கெல்லாம் போகணுன்னா நீங்கள் ப்ரைவேட்டுக்கு தான் போகணும்.
வாய்ப்பு வாய்ப்பு. ப்ரைவேட்டு போனால் சென்னைக்கு போயிடணும்.
அதெல்லாம் அவ்வளோதான். சரி, பணம் வச்சுக்கணும், நீங்கள் அது மாதிரி ப்ரைவேட்டுக்கு போயிடணும்.
சென்னைக்கு போனால் ஆமாம்
இங்கே கவர்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா பஞ்சு டீச்சருக்கு எந்த பஞ்சமும் இருக்காது, அது பிரச்சனை இருக்குது.
இருக்காது. உண்மை உண்மை. அதில் வந்து நம்ம வந்துடலாம்.
தொடச்சிக்கின்னு கட்டு கட்டுன்னு வந்துட வேண்டியதுதான். எலும்பெல்லாம் உடச்சிக்கிச்சுன்னா எக்ஸ்ரேவுக்கு கூட பொறுப்பு கிடையாது. எத்தனை பேர் தெரியுமா அந்த ஜிஹெச்சில் எக்ஸ்ரே வந்து யோகியதை கிடையாது. எக்ஸ்ரேவே யோகியதை கிடையாதுன்னா அப்புறம் வந்து மற்ற மற்ற பெரிய பெரிய டெஸ்ட்லாம் இருக்குதுல்ல, ஸ்கேனு, அதெல்லாம் எங்கே போய் எடுக்கிறது?
ஆமாம் ஆமாம்.
3 மாதம் 6 மாதம் டைம் வைக்கிறானுங்க.
அதாவது
அது வரைக்கும் இவன் எங்கே வந்து ஒரு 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 கூலி தொழிலாளி எப்படி வாழ்வாதாரத்தை வந்து வாழ்ந்துட்டு
இப்போ நம்ம தோழர் அடிபட்டுது, நம்ம நண்பர் இட்டுன்னு போனால் எக்ஸ்ரே எடுத்தாங்க. கால்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவர் சும்மா ஒரு மாசத்துல நல்லா இடம்னு கட்டு காட்டினா அவரால் மறுநாள் காலை நடக்க முடியல.
நல்லா இருக்குது.
என்னடான்னு பார்த்தா ஜவ்வு கிஞ்சி தான். அந்த ஜவ்வு கிஞ்சிதே கண்டுபிடிக்க முடியல. அந்த லட்சத்துல ஆஸ்பத்திரி இருக்குது. இவங்க வந்து எதை பத்தி கவலைப்படுறாங்கன்னா மக்கள் உயிரை பத்தி கவலைப்படுறாங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய சொல்லு காமெடியா இருக்கு பாரு ஊரு.
ஜிஹெச்னா சட்டசபைக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும் ஜிஹெச், நடக்கிற தூரம் தான். அந்த ஜிஹெச்ல எவ்வளோ கேவலமா இருக்குது, எவ்வளோ அநியாயம் நடக்குது, மருந்து மாத்திரை பற்றாக்குறை எவ்வளோ இருக்குது, ஒவ்வொரு நோயாளியும் வந்து வந்து தனக்கான சிகிச்சை கிடைக்காம எவ்வளோ பேர் திரும்பி போறாங்க, வேதனைப்படுறாங்க, எல்லாம் பக்கத்திலேயே திறந்து பார்க்கலாம், கண்ணை திறந்து பார்க்கலாம். சட்டசபையே பக்கத்துல தான் இருக்குது. அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த யோகியதையும் கிடையாது, எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. சாதாரணமா இந்த ஹெல்மெட் போடலன்னா 1000 ரூபாய் ஃபைன் தண்டம்.
இல்லை இல்லை, இவங்க என்னன்னா அரசாங்கம், நம்ம புதுச்சேரி அரசாங்கம் எப்படி இருக்குதுன்னா, புதுச்சேரி மக்களுக்கு பாதிப்பு தான் வரும். ஒரு பெரிய மழை வெள்ள பாதிப்பு வரும், பெரிய சுனாமி வந்து இது மாதிரியான ஒரு பெரிய பெரிய பாதிப்பு, பல பிரச்சனைகள் வரும். அப்படி வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை தேடி இந்த பிரச்சனை அழகாக தூக்கின்னு போய் அவங்க தலையில வச்சுருவாங்க. இப்போ என்னன்னா, இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, எலெக்ஷன் போது சொல்லிச்சு, நாங்கள் பாண்டிச்சேரியை சிங்கப்பூர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிச்சு. இப்போ இருக்கிற அரசாங்கம், இப்போ ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம், நாங்கள் பாண்டிச்சேரி சிங்கப்பூர் ஆக்குவோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. பாண்டிச்சேரி சிங்கப்பூரா இருக்குதா இல்லை பாண்டிச்சேரி சிரியா அதான் ஆயிருக்குதா, சின்னாபனமாக இருக்குதான்னு தெரில.
சின்ன பண்ண புரியாது, சின்ன பண்ணமா ஆக்கிட்டானுங்க, எங்க போறாங்கல்ல.
சிங்கப்பூரை ஆக்கலை. அப்போ இந்த மாதிரி சிங்கப்பூரை ஆக்க முடியல, 4 பேர் நாக்க பிடிக்கிற மாதிரி கேட்குறான்ல, என்னடா செய்யறது, இவங்களெல்லாம் வாய் எப்படி அடைக்கிறது? ஹெல்மெட்டு போடு, இறக்கி விடு, வாய் அடை, இல்லைன்னா 1000 ரூபாய் ஃபைனை கட்டுன்னு சொல்லி மக்களுடைய கவனத்தை திசை திருப்பத்துக்கும் மக்கள் வந்து இவனு மேல இருக்கிற கோபத்தை மாத்துறதுக்குன்னா இப்போ ஹெல்மெட்டு இறங்கி இருக்குது.
அது என்னன்னா, யாரை எதிர்த்து கேள்வி கேட்கணுமோ அவனை எதிர்த்து பயந்து ஓட வச்சிட்டான்ல. இன்னைக்கு விபத்துனா, ஓ அப்ப ஹெல்மெட் போடாததுனால தான் விபத்து நடக்குதா, அதனாலதான் சாவரமா, இப்போ நம்ம மேலதான் தப்பா அப்படின்னு இங்க இருக்கிற வாகன ஓட்டிகளுக்கே வந்து ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தி ஓட விட்டான்ல கவர்மெண்ட். இப்ப நியாயமா பார்த்தா விபத்துக்கு நான் ஹெல்மெட் மட்டுமா காரணம்?
ம்
ரோடு இங்க ஏதாவது ஒரு அந்திசா இருக்குதா ஒரு ரோடாவது? அதுக்கு முன்னெல்லாம் வந்து பாண்டிச்சேரியில இருந்து பயணம் பண்ணி தமிழ்நாடு போனோம்னா தமிழ்நாடு ரோடை பார்த்த உடனே தெரிஞ்சிடும், போர்டெல்லாம் பார்க்க தேவையில்ல, ரோட்டை பார்த்த உடனே தெரிஞ்சிடும் தமிழ்நாடு ஏரியாவில் வந்துட்டோம்டா அப்படின்னு.
வந்துட்டு.
ஏன்னா பாண்டிச்சேரி அவ்வளோ சுத்தமா இருக்கும். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து வந்தோம்னா பாண்டிச்சேரி அவ்வளோ கேவலமாகுது.
ஆமா.
எந்த ரோட வேணா போய் பாருங்க, பேட்ச் ஒர்க்கு பார்த்து திப்பி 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 ஆக்கி வச்சுக்கிறானுங்க. ரோடு போடுறீங்களா, ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்களா, அது எத்தனை வருஷத்துக்கு வந்து நீங்க வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அது ஏன் இவ்வளவு கேவலமா போச்சு, அதுல எவன் வேண்டா வாங்கி சொன்னீங்க, எந்த கேள்விக்காவது பதிலுக்குதா இங்க?
இல்ல இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, மழைக்கு முன்னாடி ஒரு ரோடு போடுறாங்க, புதுசா ரோடு போடுறாங்க மழைக்கு முன்னாடி.
ஆமா,
என்னடான்னு சொல்லிட்டு அப்புறம் மழை வந்த பிறகு முதலமைச்சர் அறிவிக்கிறார், சாலையெல்லாம் போறதுக்கு இத்தனை கோடி ரூபாய் ஒதுக்கணும்னு சொல்லிட்டு. சரி, மழை தான் வருதுன்னு தெரியுது உங்களுக்கு, அதுக்கு முன்னாடி ஏன் அவ்வளோ காசு போட்டு ரோடு போடணும்? சரி, நீங்க ரோடு போட்டீங்களா, அந்த ரோடுக்கு மினிமம் கேரண்டி இவ்வளோ நாள் கேரண்டினா அது இருக்கணும்ல, அது எதுவும் கிடையாது. இந்த புதுச்சேரியில ரோட்டுக்கு வாரண்டி கிடையாது, கேரண்டி கிடையாது. புதுச்சேரி ஆஸ்பத்திரியில வாரண்டி கிடையாது, கேரண்டி கிடையாது. புதுச்சேரியில எதுக்கும் வாரண்டியும் கிடையாது, கேரண்டியும் கிடையாது. மனுஷன் வாழ்க்கைக்கும் புதுச்சேரியில வாரண்டியும் கிடையாது, கேரண்டியும் கிடையாது. ஆனா இதெல்லாம் மறைக்கிறதுக்கு என்ன பண்றான்னா, உனக்கு ஹெல்மெட் போட்டீங்கன்னா உன் வாழ்க்கை கேரண்டின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பம்மாத்து காட்டிட்டு அதை தூக்கின்னு வந்து ஹெல்மெட் தலையில வைக்கிறானுங்க.
மக்கள் தலையிலனா எவ்வளோ அனாவசியமா நீங்க வந்து அட்டகாசத்தை பண்ணலாம். நான் கேட்கறேன், நீங்க வந்து குடிச்சிட்டு வாகனம் ஓட்டக்கூடாதுன்றது ரூல்ஸ். ஒரு மெயின் ரோட்ல தேசிய நெடுஞ்சாலையிலனா கணக்கு எடுத்துங்க, எத்தனை பாரு நம்ம வேணாம், மது கொள்கை அதெல்லாம் நம்ம அந்த கான்செப்ட் உள்ளே போகல. ஒரு பாருக்குன்னு ஒரு வந்து இடம் வசதி இருக்கணும், ஒரு அளவு இருக்கணும். ஆனா எந்த விதமான சட்டத்தையும் பின்பற்றாம இந்த தேசிய நெடுஞ்சாலையில தடிக்கு விழுந்தா பாரு, குடிச்சிட்டு வந்து தடிக்கு விழுந்தாலும் நீ தடிக்கு விழுந்தாலே பார்ல தான் போகணும். அந்த அளவுக்கு நெடுக்க பார் தான் இருக்குது. அப்ப வந்து வண்டி ஓடுறது கூட இடம் கிடையாது. அவன் வாசல்ல வண்டியை விட்டுட்டு போக்குவரத்துக்கு கூட வண்டியை விட்டு சாப்பிட வாங்குறான், அங்கேயே குடிக்கிறான், ஊர்கா மாட்டை நக்கிட்டு அவன் வண்டியை எடுக்கிறான். அப்ப வந்து நீ அவனுக்கு என்ன பண்றது? அதை தடுக்கிறதுக்கு யோகிதை இருக்குதா?
இல்ல இல்ல, இந்த
குடிச்சிட்டு வாகனம் ஓட்டக்கூடாதுன்றீங்க.
குடிச்சிட்டு வாகனம் ஓட்டுற அளவு தான் இங்க ரோடே இருக்குது.
இல்லை, இதுல ஒரு காமெடியில காமெடினா நம்ம ஊர் இன்னும் இயற்கை இருக்குன்னு சொல்றாங்களா? அதாவது பள்ளிக்கூடம், கோயில், மசூதி, சர்ச்சு, இதுக்கு பக்கத்துல பார்லாம் இருக்கக்கூடாதுண்ணா.
ஆமா,
சின்ன வீராமண்டலத்துல ஒருத்தர் பெரிய ஒரு அரசியல் கட்சி, இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர் ஒரு
ஒரு சின்ன கருத்து ஏற்கனவே இப்படிதான் இருந்தது. இப்ப நீ சொல்ற மசூதி, பள்ளிக்கூடம், சர்ச் எல்லாம் பாருக்கு பக்கத்துல இருக்குது.
இது இருக்குது இல்லையா? இந்த கதை அது இருக்குது, இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களா?
பாருக்கு பக்கத்துலதான் அது இருக்குது.
சின்ன வீராமண்டலத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. அது பக்கத்துல ஒரு ஆளுங்கட்சி பிரமுகர் பார், ரெஸ்டோ பார் வைக்க வந்தாரு. அப்ப எல்லாம் ஊர்க்காரங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன நினைச்சிருப்பீங்க நீங்கெல்லாம்? ரெஸ்டோ பாரை எடுத்துட்டு வேற இடத்துல வச்சிருப்பாங்கன்னு எல்லாம் நினைச்சிருக்கீங்க. கிடையாது. நம்ம பாண்டிச்சேரியினுடைய அரசியல் கலாச்சாரம் எப்படி ஆகி தெரிஞ்சீங்கன்னா, பள்ளிக்கூடத்தை எடுத்துட்டானுங்க. ரெஸ்டோ பாருக்காக பள்ளிக்கூடத்தை எடுத்து அந்த பள்ளிக்கூடத்தை எடுத்து வந்து ஓடவழி பள்ளிக்கூடத்தை கூட சேர்த்துட்டாங்க. எப்படி இருக்குது பாருங்க நம்ம ஊரோட. இதெல்லாம் நீ கேள்வி கேட்கணும், இதெல்லாம் நீ எதிர்த்து பேசணும்னா அதெல்லாம் பேசக்கூடாதுப்பா.
படிக்கிறது எங்க வேணா போய் படிச்சுக்கலாம், குடிக்கிறது அந்த மண்ணுல அங்கேயே குடிக்கணும், அங்கேயே குடிக்கணும்.
குடி அங்கதான் குடிக்கணும். ரெஸ்டோ பாரு, அதாவது தடிக்கு வந்தா பாரு, குடும்பத்தோட சந்தோஷமா போய் குடிக்கிறதுக்கு ரெஸ்டோ பாரு.
ஆமா,
இன்னும் ஒரு மிதமிஞ்ச காசு இருந்ததுன்னா உனக்கு டிஸ்கோத்தே பாரு. மிட் நைட்டு நள்ளிரவு வரைக்கும் புதுச்சேரி ஒரு கோவாவிலும் தோக்கடிக்கிற ஒரு என்ன தெற்காசியாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு குடி மையமா, ஒரு பொழுதுபோக்கு மையமா இந்த ஊரை மாத்தி இருக்கிறானுங்க.
புரியலண்ணா. அதாவது சுற்றுலாத்தலம் அப்படின்னு வந்துட்டாக்கா நீங்க மதுவை தவிர்க்க முடியாது. நிறைய இடங்கள்ல நம்ம உலகம் முழுக்க அதுதான் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுல நம்ம ஒன்றும் பெருசா இது பண்ணலாம். ஆனா அதுக்கு ஒரு வரைமுறை ஒழுங்குமுறைன்னு ஒண்ணு இருக்குது இல்ல. இப்போ நீங்க வந்து சுற்றுலாத்தலம்னு ஆயிட்ட பிறகு இன்னைக்கு வந்து இவ்வளோ சுற்றுலா பயணிகள் ஏறி உழற ஒரு மாநிலத்துல போக்குவரத்தை என்ன லட்சணத்துல வச்சுக்கிறீங்க? காலையில 8, 8:30 மணிக்கு ஸ்கூலுக்கு போற டைம்ல வந்து பாருங்க, எந்த ரோடா இருக்கட்டும் அந்த ரோடை வந்து பாருங்க, அவ்வளோ கேவலமா இருக்குது. மக்கள் ஏறி உழுந்துன்னு அடிச்சு மோதிக்கின்னு சிக்னலே மதிக்க முடியல, அவ்வளோ நெரிசல். இப்ப சாலையை விரிவாக்கிறதுக்கான எந்த திட்டமும் உங்ககிட்ட கிடையாது, சாலை ஒழுங்கா போறதுக்கான எந்த திட்டமும் கிடையாது. இந்த லட்சணத்துல நேரா வந்து நான் வந்து டூ வீலர் ஓட்டுறவன் தலையில மட்டும் நான் நொட்டணும்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் ஃபைன் போடுறேன்னா, நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கறேன். ஏன்டா உங்களால வந்து ஒரு ஆஸ்பத்திரியை ஒழுங்கா நடத்த முடியல, பள்ளிக்கூடங்களை ஒழுங்கா நடத்த முடியல, இப்போ ரோடு ஒழுங்கா போட முடியல, எந்த இழவையும் செய்யாம இருக்கிறீங்களா? உங்களுக்கு எல்லாம் ஃபைன் போடணும்னா எத்தனை லட்சம் ரூபாய் ஃபைன் போடுறது?
ஆமா, உண்மைதான். பையனை வந்து தான் போடணும். என்னன்னா இதுல ஒரு கொடுமை என்னன்னா, மரப்பாலத்துல பாலம் போட மேம்பாலம் கட்ட போறேன்னு சொல்லி 25 வருஷம் ஆயிடுச்சு. ஏஎஃப்டி மில்லு கிட்ட பாலம் கட்ட போறோம், மேம்பாலம் கட்ட போறோம் சொல்லி, ரயில்வே மேம்பாலம் கட்ட போறோம்னு சொல்லி 30 வருஷம் ஆகி போச்சு.
ரயில்வே
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட திட்டத்துல தான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 100 ரோட்ல ஒரு பாலம் வந்தது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின கோரிக்கை தான் வந்து நம்ம அருமாத்தபுரத்துல ஒரு பாலம் வந்தது. நீங்க ஒரு மேம்பாலம் போறதுக்கே உங்களுக்கு 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம் எடுத்துக்கின்னு இருக்கீங்க. ஆனா நீங்க வந்து என்னடா நீங்க இவ்வளோ பெரிய புதுச்சேரி வளர்ச்சி கொண்டு போக போறீங்க போயிருக்கீங்கன்னு பார்த்தா உங்க லட்சணம் இப்படி இருக்குது. இதெல்லாம் மறைக்கிறதுக்கு, இதை பத்திலாம் என் மக்கள் எந்த கேள்வியும் உங்களை கேட்டுடக்கூடாதுன்றதுக்காக நேரா மக்கள் வாயை வலுக்கட்டாயமா பிடிச்சி மூடுற மாதிரி ஹெல்மெட்டை கொண்டு வந்து திரிக்கிறீங்க.
அதேதான்
நீங்க செஞ்ச தப்பு இது எல்லாத்தையும் நீங்க உங்களுடைய இன்ன விஷயம், உங்களுடைய திறமையின்மைய, உங்களுக்கு தகுதியின்மைய காட்டுறத மறைக்கிறதுக்கு தான் நீங்க இந்த ஹெல்மெட்டு
மக்களுக்கே குற்ற உணர்வு, நம்ம மேலதான் தப்பு, நாம தான் ஹெல்மெட் போடல, அதனாலதான் இந்த பிரச்சனை, போலீஸுக்கு நியாயமா தான் பிடிக்குது அப்படின்னு குற்ற உணர்வை வந்து தனக்கு தானே வர வைக்கிறதுக்கான ஒரு செயல் தான் இது.
தந்திரம்.
உங்க மேல 1008 குற்றங்கள் இல்ல, எவனாவது ஒருத்தன் யோக்கியமாகறீங்களா?
ம் ம் ம்
எவ்வளவு திருட்டுத்தனம் பண்றீங்க, எவ்வளவு ஊழல் பண்றீங்க, பொது சொத்தை வந்து பட்டா போட்டு ஆட்டையை போடுறீங்க, நீர்நிலைகள் ஆட்டையை போடுறீங்க, எல்லா தகுதித்தமும் பண்றீங்க. எதுல அரசியல் பொறுப்புல இருந்துன்னு, பதவியில இருந்துன்னு, அதிகாரத்துல இருந்துன்னு எல்லா திருட்டு வேலையும் பாக்குறீங்க. உங்களுக்கு என்ன யோகியதை இருக்குது பொதுமக்களை தண்டிக்கிறதுக்கு? முதல்ல ஒரு விஷயங்க, உயிருக்கு பாதுகாப்பு, ஹெல்மெட் ரைட்டு, நல்ல விஷயம்தான். முதல்ல என்ன செய்யணும்? பிரச்சாரம் பண்ணு, பிரச்சாரம் பண்ணு, பிரச்சாரம் பண்ணு. இந்த மாதிரி வந்து இவ்வளவு விபத்து நடக்குது, இதனால இவ்வளவு நடக்குது, நாம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணணும். எல்லா விதமான சமூக சீர்திருத்தங்களும் இங்க பிரச்சாரத்தின் மூலமா தான் நடந்துக்குது. நீ குடும்ப கட்டுப்பாடை எடுத்துக்கலாம், நீ சும்மா வந்து குடும்ப கட்டுப்பாடு வந்துட்டானா மனுஷன்?
ஆமா.
எவ்வளவு பெரிய நீண்ட நெடிய பிரச்சாரம் பண்ணி மக்கள் மனநிலையை மாத்தி, கரெக்டு, வீட்டுக்கு 2 புள்ள இருந்தாதான் நம்ம வந்து சரியா அந்த பிள்ளைங்களை வளர்க்க முடியும், ஊட்டச்சத்தோட வளர்க்க முடியுன்ற புரிதலை அந்த மக்களுக்கு ஏற்படுத்தின பிறகுதான் ஒரு சீர்திருத்தம் வருது.
ஏன் இல்ல இல்ல, அதே போல எய்ட்ஸ் நோயை பத்தி அவ்வளவு பேர் பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொன்னாங்க?
அதே மாதிரி இதுவும்
எய்ட்ஸ் நோயை பத்தி பிரச்சாரம் தான் பண்ணாங்க. எய்ட்ஸ் வந்தா செத்துருவ, எய்ட்ஸ் வந்தா செத்துருவ. அப்ப என்னடா எய்ட்ஸ் வராம தடுக்குதுன்னடா, ஒரு ஆணுரை பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரம் பண்ணீங்க. ஆனா இன்னைக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறது.
பயன்பாட்டுக்கு வந்துருக்குது.
நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க, போக மாட்டீங்க, நேரா ஹெல்மெட் எடுத்துக்கிட்டு வந்து அவன் தலையில மாட்டீங்கன்னா இது என்ன ஒரு ஒரு ஒரு
மாட்டி அப்படி மாட்டினா கூட பரவாயில்லையே, ஹெல்மெட்டை கொடுத்து நீங்க போட்டுப்பான்னு சொன்னா பரவாயில்ல. நீ போடாம வந்தா 1000 ரூபாய் தண்டனாக்கா எப்படி முடியும்? இன்னைக்கு கூலி தொழிலாளியா சம்பளம் எவ்வளவு ஒரு நாளைக்கு? அவனால குடும்பம் நடத்துறதுக்கே முடியாம இருக்குது இன்னைக்கு இருக்கிற விலைவாசி ஏற்றத்தால. ஹெல்மெட் போட முடியாத சூழ்நிலை, அதையும் மீறி போடுவாங்க. எப்ப போடுவாங்கன்னா, இதுதான் அத்தியாவசியம், இது இல்லைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்றத அவன் உணரணும். உணர்ந்த பிறகு தானா வாங்கி போட்டுக்குவாங்க.
உணர்த்தணும்.
உணர்த்தணும், அது அரசாங்கத்துடைய வேலை.
அரசாங்கம் வந்து தன்னுடைய கடமை பொறுப்பு என்னன்னா அந்த மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும், சரியான விஷயங்களை சொல்லணும், தப்பான விஷயங்களுக்கான விளக்கம் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
நம்ம ஊரை பொறுத்துக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வந்தியா ஏதாவது செஞ்சோமா, நாங்க ஏதாவது பண்ணோமா, எங்க ஒரு சின்ன அது மிக பிரச்சனை. இவ்வளோ சொல்றீங்க, தலையில அடிபட்டு சாவறான்னு சொல்றீங்கன்னா கஞ்சா ஒழிக்கிறதுக்கு நீங்க என்ன கீச்சிங்க? கஞ்சா ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கிறீங்க? கஞ்சாவால ஒரு சின்ன குழந்தை பாதிக்கப்பட்டுச்சு, இறந்தது. பாண்டிச்சேரி கிளம்பி போராடிச்சு. சும்மா அதுக்கு வந்து திருப்பி திருப்பி ஏதோ பண்ணி விட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் பொண்ணு, கல்லூரியில் இருக்குது, டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டியில் படிக்கிற பொண்ணு, அங்கே இருக்கிற கஞ்சா கோஷி பசங்க அந்த பொண்ணை வந்து பிரச்சனை ஒரு நடந்திருக்கு. அப்ப இதை எது எது எந்த பிரச்சனை, எது உயிர் பிரச்சனை? இப்ப ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் 7 மணிக்கு மேல 8 மணிக்கு மேல தினமும் கஞ்சா பிரச்சனை தான். கஞ்சா அடிக்கிறவன் எவனையோ அடிச்சிடறான், கிழவங்களை அடிக்கிறான், வயசானவங்களை அடிக்கிறான், மண்டையா உடைக்கிறான், லேடிஸை பல ஒரு ஒரு காலனி தான் 7 மணி 8 மணிக்கு மேலே தான் பிரச்சனை. அதை தடுக்கிறதுக்கு குறைந்தபட்சம் என்ன பிரச்சனை, என்ன தீர்வு இந்த அரசாங்கம் சொல்லிக்குது? வேலையின்மை மிகப்பெரிய பிரச்சனை. வேலையின்மை தான் புதுச்சேரியினுடைய சட்டம் ஒழுங்குக்கு சீர்கேடுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வேலையின்மை. அந்த வேலையின்மை தீர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் இருக்கா? கிடையாது. இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு, படிச்சவங்களுக்கு என்ன இந்த ஊரை தவிர வெளியூருக்கு போய் ஏதாவது பண்ண முடியுமானா எதுவும் எந்த ஒரு திட்டமும் எதுவுமே நல்வாழ்வு திட்டங்கள் எதுவுமே கிடையாது. சும்மா 1000 500 பையன் கொடுக்குறோமா, மழை வந்தா 2000 கொடு, 3000 கொடு, அதை கொடு இதை கொடுன்னு அவங்க கடமையை பொறுப்பை கழிச்சிங்கன்னு இந்த பிரச்சனைகள் எல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு தூக்கின்னு வந்து ஹெல்மெட் தலையில வச்சுட்டு இவங்க சொகுசா இருந்துக்கிறது. மக்களை அவன் குற்ற உணர்ச்சியில 1000 ரூபாய் கட்டி 2000 கட்டிட்டு செத்து சாவறது. இது ரொம்ப ஒரு மிக மோசமான ஒரு ஒரு முறை. இந்த முறையை தான் புதுச்சேரி அரசு கையாண்டு கொண்டிருக்கிறது. அது சரியான விஷயம் எல்லாம்.
கையாலாகாத அரசு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு தப்பிக்குது, அவ்வளோதான் இது. அப்படிதான் இதை பார்க்கணும். ஹெல்மெட்டை பொறுத்த வரைக்கும் அதுதான் நிலைமை.
ஹெல்மெட்டு போட எல்லாரும் தயார், எல்லாருமே ஹெல்மெட்டு போட தயார். ஆனால் ஹெல்மெட்டு போடுறோம், எங்க உயிரை நாங்கள் காப்பாற்றிடுறோம். ஹெல்மெட்டு போடாம நடக்கிற எங்களுக்கான வன்முறைகள் இருக்குதுல்ல, இந்த அரசாங்கம் நடத்துற வன்முறை, அரசாங்கம் கண்டுக்காம நடத்துற வன்முறை, இந்த அரசாங்கம் தூண்டி விட்டு நடத்துற வன்முறையெல்லாம் இருக்குதுல்ல, விலைவாசி உயர்வு, எவ்வளவு பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்து நடக்குதுல்ல. அதெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது திட்டங்கதா,
எந்த திட்டமும் அதுதான் நம்ம பிரச்சனையே, நம்ம கோவமே அதுதான்.
ஏதாவது ஒரு வழிமுறை இருக்குது?
ஹெல்மெட்டு போடுறது நல்ல விஷயம் தான், அதை யாரும் நம்ம இங்க மறுக்கிறோம்.
அப்ப இது போன்ற ஒரு விஷயங்களை இந்த மாதிரி ஹெல்மெட்டை காட்டி மூடி மறைச்சு நீங்க சொன்ன மாதிரி குற்ற உணர்ச்சியில மக்களை அந்த குற்ற உணர்ச்சியில மக்களை சூழலை விட்டு அவங்கள உழண்டுக்கின்னு அவன் மற்ற பிரச்சனை மறந்து அடுத்த தேர்தலுக்கு வாக்கு போற எந்திரமா 1000 2000 கொடுத்து வாக்கு போற எந்திரமா மாத்துறதுக்கு தான் இந்த முயற்சியெல்லாம் பண்றாங்களே தவிர, ஒருபோதும் ஒரு சமூக நல எண்ணம் கொண்ட அரசாங்கங்கள் இப்படிப்பட்ட செயல்களை செய்யாது.
அதேதான் திணிப்பு.
உண்மையிலே மக்கள் மீது அக்கறை கிடையாது. ஏற்கனவே கிரண்பேடி அப்படி தான் லூசு தனமாக வந்து என்ன பண்ணாங்க, ரோட்டில் இறங்கி ஒரு கணவன் மனைவி குழந்தை ஏற்றின்னு 3 பேர் ஒரே வண்டியில் போகிறாங்க. இவங்க வண்டியை விட்டு இறங்கி நீ ஏன் ட்ரிபிள்ஸ் போகிறேன்னு சொல்லிட்டு பொண்ணை தூக்கி ஆட்டோவில் அனுப்பி விட்டாங்க. இது என்னன்னா ட்ரிபிள்ஸ் போகக்கூடாதுன்றது சட்டம் தான் வச்சுங்க. அது ஒரு பொண்ணுக்காக தனியாக வந்து ஒரு ஆட்டோவை அனுப்பி வைப்பாங்க. அந்த மாதிரி லூசுத்தனமான ஒரு முடிவு தான் இந்த ஹெல்மெட்டும். இப்போ உங்க வழிப்பறி நின்று கொடுங்குறதும் அப்படிதான்.
கரெக்டு கரெக்டு,
100 ரூபாய்க்கு வழி இல்லாத போயிட்டு 1000 ரூபாய் வந்து தண்டம் எழுதுறதுன்றது அயோக்கியத்தனமா இல்லையா?
ரொம்ப தப்பு. அடிப்படையாக நான் சொல்கிறேன், புதுச்சேரி அரசு இந்த நம்ம இந்த நேரத்தில் சொல்லிக்கிறது, நீங்கள் ஹெல்மெட்டு சம்மந்தமாக நல்ல ஒரு முடிவு எடுத்து மக்களுக்கு ஒரு 3 மாதம் 6 மாதமோ அவங்களுக்கான அந்த ஒரு சின்ன விஷயங்கள்லாம் செஞ்சு, இல்லையா நீங்கள் கொடுக்குறீங்களே 750 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா அக்கௌண்ட்டில் போகிறீங்களா, வீட்டுக்கு ஒரு ஹெல்மெட்டை கொடுங்க. வீட்டுக்கு ஒரு ஹெல்மெட்டை கொடுத்துட்டு போட்டுன்னு வரலன்னா ஃபைன் போட்டீங்கன்னா கூட ஒரு நியாயம் இருக்குது, ஒரு அர்த்தம் இருக்குது.
குறைந்தபட்சம்
குறைந்தபட்சம் நேர்மை. எதையும் செய்ய மாட்டீங்க, எதையும் போக மாட்டீங்க. தெரு மண்ணில் விற்பான், 300 ரூபாய்க்கு ஹெல்மெட் விற்கிறான், அது என்னதான் அடக்கமாமா அந்த போட்டுன்னு போனானா அடிபட்டானா அந்த ஹெல்மெட்டால தான் அவங்க உயிர் போகும் பொழுது, அந்த ஹெல்மெட்டால தான் போகும்.
உண்மைண்ணா.
இப்போ அரிசி பணம் ரேஷன் கடையில் கொடுக்க வேண்டிய ரேஷன் கடையை மூடிட்டு அந்த காசு தூக்கி அக்கௌண்ட்ல போடுறீங்களா?
அதான்
எந்த ஊர்லயா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நடக்குதா? தமிழ்நாட்டில் அழகாக நடக்குது. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் கர்நாடகா தமிழ்நாடு பார்டர் இருக்குது. அங்கே போனீங்கன்னா எல்லா அரிசியும் போடுறாங்க, மண்ணெண்ணெய் போடுறாங்க, மண்ணெண்ணெய் இல்லை அரிசி போடுறாங்க, பருப்பு போடுறாங்க, பொங்கல் பரிசு பொருள் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. நீ என்ன பண்ற? பொங்கல் பரிசு போய் 750 ரூபா கொடுக்குற, எல்லாம் காசாக ஆக்கிட்டீங்க, மனிதர்களை காசாக மாத்திட்டீங்க. அங்க கமாடிட்டி பொருளா வச்சுக்கிறான், அரிசி பருப்பு பொருளா மக்கள் பயன்பாட்டுக்குரிய பொருளா கொடுக்குறீங்க. இங்க புதுச்சேரியில பணம் போட்டு அந்த மக்களை குடிகாரர்கள் ஆக்குறது, அவனுக்கு எதுவும் உபயோகம் இல்லாதவன் ஆக்குறது, இளைஞர்களை வந்து போதையில எந்த வேலை வாய்ப்பும் கொடுக்காம எல்லா கம்பெனியும் மூடிட்டு எல்லாத்தையும் போயிட்டு வெறும் ஒரு என்ன சொல்றது ஒரு சுற்றுலா நகரன்ற பேர்ல வெறும் மது போதை இந்த மாதிரி ஒரு ஊரா மாத்தினது வந்து ரொம்ப வெக்கக்கேடா இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு தெரியல.
தீர்வெல்லாம் இருக்குதுண்ணா. தீர்வு இல்லாமல் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா விஷயங்களுக்கும் இங்கே தீர்வு இருக்குது. ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு அரசு இருக்குது இல்லைங்களா, அவங்க கையில் இருக்குது. அரசு தான் இதை வந்து தீர்மானிக்க முடியும், சரி பண்ண முடியும், ஒழுங்கு பண்ண முடியும். இன்றைக்கி வந்து இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம்னு திரும்ப திரும்ப ஹெல்மெட்டு, அதை வந்து ஹெல்மெட் இல்லாத வரவங்க தலையிலே வந்து 1000 ரூபா தண்டம் அழுதுன்னு இது இல்லைங்களா. இதை தவிர்த்து இந்த விபத்துகளுக்கு உயிரிழப்புகளுக்கு வேறு வகையான என்னென்ன காரணங்கள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பகுப்பாய்வு பண்ணுங்கள். இந்த அரசு சார்பில் என்னென்ன செய்யணும் அதெல்லாம் செய்யுங்க. சாலை போக்குவரத்தை முழுசாக செப்பனிடுங்க. இன்றைக்கி வந்து ஹெல்மெட்டு போடாதனால தான் இந்த விபத்துன்னு இல்லை. ரோட்டில் யாருமே வராமல் இருந்தால் கூட சரி, ஒருத்தன் வண்டி ஓட்டின்னு போனான்னா பாதுகாப்பாக போயிட்டு வர முடியாத அளவுக்கு ரோடு இருக்குது. சாதாரணமாக மழை பெஞ்சுதுன்னா குண்டும் குழியுமா இருக்குது, கண்ணுக்கே தெரியாது. எத்தனை பேர் தெரியுமா மழை நேரத்தில் விழுந்து வாடுறாங்க.
அப்போ ஹெல்மெட்டு மட்டும்தான் கிடையாது. இன்னும் இன்றைக்கி நியாயமாக பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வந்து நீங்கள் வந்து அடிபடாமல் வந்து வண்டி ஓட்டி போயிட்டு வரணுன்னாக்கா ஹெல்மெட்டு மட்டும் பத்தாது. இந்த விண்வெளி வீரர்கள்லாம் போகிறாங்கல்ல, நிலாவுக்கு போகிறாங்க, இதெல்லாம் போகிறாங்க, அந்த மாதிரி முழு கவச உடை போட்டுன்னு போனால் தான் சேஃப்டியாக போயிட்டு வரலாம். அந்த லட்சணத்தில் தான் அந்த லட்சணத்தில் தான் பாண்டிச்சேரி ரோடு இருக்குது.
அது சாத்தியம் இல்லை.
நீ ரோடை இந்த லட்சணத்தில் வச்சுக்கின்னு வண்டி ஓட்டுறவங்கள்ட்ட 1000 ரூபா தண்டம் பறிக்கணும்னு நினைக்கிறது அயோக்கியத்தனமா இல்லையா? அது அபத்தமானது. முதல்ல ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க. அரசு போக்குவரத்து விதிமுறைகளை சரியாக கடைபிடிங்க. இந்த சரக்கு வாகனத்தில் வந்து மக்களை ஏற்றின்னு போகிறான், அதை தடுக்கிறதுக்கு வழி கிடையாது.
நிச்சயமா. ம்.
பள்ளி வாகனத்தில் எண்ணிக்கைக்கு அதிகமாக வந்து மாணவர்களை ஏற்றின்னு போகிறான், அதை தடுக்கிறதுக்கு வழி கிடையாது. சிறார்கள் மாணவர்கள் வந்து லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டின்னு போகிறாங்க. இப்போ நியாயமாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சிறார்கள் வண்டி ஓட்டினாக்கா சிறார்களுக்கு தண்டனை இல்லை, அவங்களுக்கு வண்டியை கொடுத்தா பெற்றோர்களுக்கு தண்டனை.
பெற்றோர்கள் தான்.
சட்டத்தில் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒரு அரசு சாலிடாக நின்று செய்ய வேண்டிய வேலை எதையும் செய்யாமல் நேரடியாக தூக்கின்னு வந்து மக்கள் தலையில் அதை வந்து திணிக்கிறதுன்றது அபத்தமானது, அயோக்கியத்தனமானது. அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த அரசு முதல்ல தான் செய்ய வேண்டிய பணிகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வாங்க. மக்கள் கண்டிப்பாக அதை பின்பற்றுவாங்க. அப்போ தான் அது மக்கள் நமக்கான நல்லது அப்படிங்கிற உணர்றதுக்கான காரணமும் வரும். நீங்கள் உங்கள் மேலே இவ்வளோ ஓட்ட ஓடச்சில் வச்சுக்கின்னு மக்கள் மேலே திணிச்சிங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து சொகுசு காரில் ஏசி ரூமில் உட்காந்துன்னு சட்டத்தை போட்டு அங்கே தண்டம் வசூல் பண்ணுறீங்க. இந்த ஸ்டேஷனில் இன்றைக்கி எத்தனை கேஸ் பிடிச்சிக்கிறீங்க, இதில் என்ன ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு அங்கே உட்காந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, மானிட்டர் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அரசாங்கம் மக்கள் வரி பணத்தில் சொகுசு கார் வழங்கியிருக்குது. உங்களுக்கு ஹெல்மெட்டு போடாமல் நீங்கள் காரில் வந்து சொகுசாக ஜபர்தஸ்தாக போயிட்டு வந்துடலாம். ஆனால் மக்கள் அப்படி கிடையாது. உழைக்கும் மக்கள், அன்றாட காட்சிகள் 100க்கு 200க்கும் வந்து இங்கே வந்து உழைக்கிற மக்கள் வந்து ஒரே நேரத்தில் டக்குன்னு வந்து 1000 ரூபா 2000 ரூபான்னு போட்டு ஹெல்மெட்டு வாங்குறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அந்த கஷ்டத்தை தீர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரசாங்கம் வேணா அண்ணன் சொன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு ஹெல்மெட்டை வந்து கொடுக்கலாம். மக்களுடைய உயிரை விட வந்து வேற என்ன பெருசு அப்படின்னு இந்த அரசு நினச்சா அதை கூட செய்யலாம், நாம் வரவேற்போம். அதை கொடுத்துட்டு நீங்கள் கேளுங்க, ஏன் ஹெல்மெட்டு போடல அப்படின்னு கேட்டு கூட ஃபைன் போடுங்க. அதில் ஒரு லாஜிக் இருக்குது. அதை விட்டு விட்டு ஒரு பெரிய பிரச்சனைக்கு, ஒரு பெரிய உயிர் சேதத்துக்கு வெறுமனே வந்து ஹெல்மெட்டு இருந்தால் போதும்னு நினைக்கிறது அபத்தமானது. இதை வந்து இந்த அரசு திருத்திக்கணுங்கிறது தான் இந்த காணொலியோடைய நோக்கமாக கருதுகிறோம். நன்றி.